Back to my channel. So நம்ம இதில் பார்த்தோம்னா Madras High Court recruitment. So Madras High Court recruitment மாவட்ட நீதிமன்றங்களில் எழுத்து தேர்வுகள் அப்படின்றது வந்து நடந்தது. இந்த எழுத்து தேர்வுகளுக்கான எழுத்து தேர்வு மதிப்பெண்கள் அப்படின்றத எல்லா போஸ்டிங்ஸுமே வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து அது அடுத்த கட்டமாக எப்போ வந்து அடுத்த செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியாகும், ஸோ கட் ஆஃப் எப்படி வரும்ன்றதெல்லாம் வந்து தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலையும் சரி, அதற்கப்புறம் நடந்த தேர்வுகள்லையும் என்ன மாதிரியான ப்ராசஸ் பண்ணாங்க அப்படின்னா, மாவட்ட வாரியாக இவ்வளோ கட் ஆஃபு, அதுக்கப்புறமா வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டுன்றதை மாவட்ட வாரியாக டிஸ்ட்ரிக்ட் வைஸாகவே வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த முறையும் அதே மாதிரி தான் வந்து பண்ணுவாங்க. ஸோ இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ டிஸ்ட்ரிக்ட் வைஸாக உங்களுக்கு இந்தந்த கேண்டிடேட் வந்து சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ சென்னை இந்த மாதிரி சென்னை, காஞ்சிபுரம் இந்த மாதிரி ஒரு ஒரு மாவட்ட வாரியாக ஆல்ஃபபெட் படி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஸ்கிப்பான மாவட்டங்கள், இதில் இல்லாத மாவட்டங்கள் அதில் வந்து கரெக்டான டாக்குமெண்ட்ஸ் வந்து சப்மிட் பண்ணியிருக்கலாம். ஸோ இன்னும் ஒரு சில சப்ஸ்கிரைபர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நானும் வந்து இந்த தேர்வு எழுதியிருந்தேன், ஸோ எனக்கு வந்து எந்த சர்டிஃபிகேட்ஸும் வந்து கேட்கல, நானும் மதிப்பெண்கள் ரெண்டுத்துலேயும் வந்து ஹையாக தான் வச்சுருக்கேன், எனக்கு வந்து எந்த சர்டிஃபிகேட்டும் கேட்கல அப்படின்றத சொல்லியிருக்கலாம். ஸோ நீங்களும் வந்து அடுத்த ரவுண்டு செலக்ட் ஆகிருப்பீங்க. ஸோ மேபி இந்த லிஸ்ட்டில் உள்ள கேண்டிடேட் வந்து ஒரு ஓரளவுக்கு தோராயமான மதிப்பெண்கள் எடுத்து அடுத்த ரவுண்டுக்கு வந்து செலக்ட் ஆகியிருக்கலாம். ஸோ அதை பேஸ் பண்ணி இந்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் வந்து சப்மிட் பண்ணுங்கள். ஸோ உங்களையும் அந்த லிஸ்ட்டில் வந்து சேர்க்கணுன்ற மாதிரி கூட இன்டிமேஷனாக இவங்களுக்கு வந்து கொடுத்துருக்கலாம். ஸோ இந்த எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ளார இவங்க அந்த இமெயிலை வந்து சென்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்த கட்ட தகுதி பெறுவாங்க அப்படின்றது நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன். ஸோ இதனுடைய மதிப்பெண்கள் இதில் ஒரு ஒரு கேண்டிடேட்டும் இண்டிவிஜுவலாக இருப்பீங்கல்ல, ஸோ நீங்கள் எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம அதை வச்சு ஓரளவுக்கு என்ன மாதிரியான ப்ராசஸ் பண்ணியிருக்காங்கன்றதை ஒரு அனலிசிஸ் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக இதில் லிஸ்ட்டில் இருக்கிறவங்க மட்டும் வந்து மதிப்பெண்களை வந்து சொல்லுங்கள். இமெயில் மறக்காமல் வந்து பண்ணிவிடுங்க. எழுபத்தி ரெண்டு மணி நேரம் தான் டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ நாளையோட இந்த டைமிங் காலக்கெடு அப்படின்றது வந்து நிறைவடையுது. ஸோ அதனால் மறக்காமல் இமெயில் அனுப்ப வேண்டிய அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா J R C M H C two thousand twenty four at Gmail dot com. So ஈஸியான ஒரு வே தான். நீங்கள் வந்து ஜிமெயிலுக்குள்ளே போயிட்டு இன்பாக்ஸு, ஸோ அதில் வந்து உங்களுக்கு அந்த பேஜஸ்குள்ளார போயிட்டு நீங்கள் இமெயில் பண்ணுறதுக்கு பண்ணிவிடுங்க. ஸோ உங்களுக்கு தெரியலனா கூட யாராவது உங்களுக்கு தெரிஞ்ச நபர்கள் மூலியமாகவோ இல்லை இ சேவை மையத்தில் கூட போயிட்டு நீங்கள் உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் அவங்களுக்கு இமெயில் பண்ணிடலாம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இன்பாக்ஸ்குள்ளார போனீங்கனாலே கம்போஸ் மெயில்னு ஒன்று இருக்கும். ஸோ அந்த கம்போஸ் மெயிலை கிளிக் பண்ணிவிட்டு ஃப்ரம்மில் உங்களோட இமெயில் ஐடி வந்துடும். டூவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கொடுத்துருக்கிற email I D J R C M H C two thousand twenty four at Gmail dot com இந்த மெயில் ஐடிக்கு கீழே வந்து டூ அட்ரஸ் கொடுத்துட்டு அதற்கு கீழே நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் பண்ணுறீங்களோ அதனோட டீட்டெயில் இவங்களே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுடைய ஃபஸ்ட்டு வந்து அப்ளிகேஷன் நம்பர், ஸோ டைப் பண்ணுற இடத்துல அப்ளிகேஷன் நம்பர், உங்களுடைய name, name of the certificate, என்ன சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுறீங்கன்றதை name of the nature of the certificate, sorry nature of the certificate, அதற்கப்புறமா எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்ற ஒரு காலத்தை வந்து ஒன் பை ஒன்னாக வந்து ஃபில்லப் பண்ணிவிட்டு அதற்கப்புறமா அட்டாச் ஒரு காலம் வந்து ஸ்கேர் காலம் வந்து இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா என்ன டாக்குமெண்ட்ஸ்ன்றதை ஆல்ரெடி நீங்கள் பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ என்ன டாக்குமெண்ட் அப்லோட் பண்ண போகிறீங்களோ அதை வந்து இண்டிவிஜுவலாக எடுத்து நீங்கள் வந்து அந்த மெயில் ஐடிக்கு சென்ட் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த ஐடிக்கு சென்ட் பண்ணிங்கனாலே அவங்க ரிசீவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த கட்டமாக இந்த ஃபைனல் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுறதை பண்ணிவிடுவாங்க. ஸோ அதனால் இந்த குறிப்பிட்ட நபர்கள் கொடுத்துருக்கிற நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் வந்து இருக்கீங்க. டூ டூ ஹண்ட்ரட் நம்பர்ஸ் வந்து மொத்தமாக இருக்குது. ஸோ இந்த இரநூறு நண்பர்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் இதில் செலக்ட் ஆகிருக்கீங்க அப்படின்ற ஒரு பட்சத்துக்கு கண்டிப்பாக என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கேட்டிருக்காங்களோ கரெக்டாக வந்து சென்ட் பண்ணிவிடுங்க. ஸோ அதுதான் வந்து இப்போ இருக்கிற இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இதற்கு அப்புறமா நமக்கு இந்த முப்பதாம் தேதி ஃபைனலைஸ் ஆனதுக்கப்புறம் தேர்ட்டி ஃபஸ்ட்டு கூட நமக்கு ஃபைனல் லிஸ்ட், அதான் அடுத்த ரவுண்டுக்கான லிஸ்ட் அப்படின்றது வெளியாகலாம். ஸோ அந்த லிஸ்ட்டு வெளியாகும்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கட் ஆஃப் வெளியிட்டுருவாங்க. இப்போ டைப்பிஸ்ட்க்கு எப்படி பண்ணாங்களோ கட் ஆஃப் ஃபஸ்ட்டு வெளியிட்டுட்டு அதற்கப்புறம் மாவட்ட வாரியாக தான் கட் ஆஃப் வரும். ஓவரால் கட் ஆஃப்லாம் இதில் T N P S C மாதிரி கிடையாது. மாவட்ட வாரியாக district wise cut off first வெளியிட்டுட்டு அதற்கு அப்புறமாக கேண்டிடேட்டுடைய செலெக்ஷன் லிஸ்ட்டை வந்து வெளியிடுவாங்க. ஸோ ரெஜிஸ்டர் நம்பராக இருக்கலாம், இல்லை நேமோட நம்பரு, அப்புறம் இது examination application number, register number இதே மாதிரி இப்போ கொடுத்துருக்காங்களா காலம், இதே மாதிரி வந்து கொடுத்து கூட அப்லோட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வரும்போது நமக்கு அடுத்த கட்ட ப்ராசஸ் கரெக்டாக இருக்குமா இல்லையான்றதை நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் சர்ச் பண்ணி கூட எடுத்துக்கலாம். அதே மாதிரி கட் ஆஃப் வச்சு கூட ஓகே நம்ம இந்த கட் ஆஃபில் எடுத்திருக்கோம் அதனால தான் நமக்கு கிடச்சிருக்குன்றதையும் நீங்கள் வந்து ஃபைனலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் இந்த உயர்நீதிமன்றத்தினுடைய அடுத்த கட்ட ப்ராசஸாக இருக்கும். எல்லாருக்குமே இன்னொரு சந்தேகங்கள் இருக்குது. என்னென்னா மிச்ச போஸ்ட்டுக்கு, ஸோ டிரைவருக்கு இந்த மாதிரி விட்டு போன சர்டிஃபிகேட்டை வந்து கேட்குறாங்க, மிச்ச போஸ்ட்டுக்கும் வந்து கொடுப்பாங்களா அப்படின்றது நமக்கு இது வரைக்கும் வந்து அப்டேட் எதுவுமே வெப்சைட்டில் கொடுக்கல. ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் டிரைவருக்கு மட்டும் இன்டிமேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இன்டிமேஷன் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேர்ட்டி தேர்ட்டித்துக்குள்ளே வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணுன்றதை சொல்லியிருக்காங்க. ஸோ இமெயிலில் வந்து இவங்க கொடுத்துருக்கிற இமெயில் ஐடிக்கு மறக்காமல் வந்து பண்ணிவிடுங்க. ஸோ இந்த டிரைவர் லிஸ்ட்டில் உள்ள நண்பர்கள் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மதிப்பெண்கள் எவ்வளவுன்றதை மறக்காமல் வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து உயர்நீதிமன்றம் சம்மந்தமாக இருக்கிற அப்டேட்ஸை பற்றி பார்க்கலாம். ஸோ இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் பண்ணுற மாணவர்கள் ரெடி ஆகிடுங்க. ஸ்கில் டெஸ்ட், அதாவது டிரைவிங் ஸ்கில் டெஸ்ட் போகணுன்றவங்க இந்த டச் விட்டு போயிருக்கும். ஸோ இருக்கிற நாட்களை வந்து அதை வந்து யூஸ் பண்ணிவிட்டு இந்த டிரைவிங்க்கான ஸ்கில்லை வந்து நீங்கள் எக்யூப் பண்ணிக்கலாம். ஸோ இருக்கிற நாட்களை வந்து பயண பயனுள்ளதாக வந்து பயன்படுத்திக்கங்க. எப்போ வேணாலும் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து கொடுக்கலாம். ஸோ நமக்கு அதனால இந்த டைமிங்கை யூட்டிலைஸ் பண்ணி இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ணுற மாணவர்களாக இருந்தாலும் சரி, ஸ்கில் டெஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணுற மாணவர்களாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து வந்து அதில் வந்து ட்ராவல் பண்ணுங்கள். நம்மளும் வந்து இன்டர்வியூ கைடன்ஸு, ஸ்கூல் ஸ்கில் டெஸ்ட்டுக்கான கைடன்ஸ் எல்லாமே வந்து நம்ம சேனலில் ப்ரொவைட் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.